அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 5/10/2025 விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 19ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்கா? உங்கள் வாழ்க்கையில் எது எடுத்தாலும் பிரச்சனையாகவும் தடையாகவும் இருக்கா? உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு நிறைய நாள் இழுத்துட்டே போகுதா? நல்ல விஷயம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே முடியல, கடன் பிரச்சனையாக இருக்குது, தொழில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னுலாம் யோசிக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. தேவைகள் நிறைவேறும். இன்றைய நாளை முக்கியமான முடிவுகள் எடுக்க பயன்படுத்தலாம். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால் திருப்தியும் உற்சாகமும் காணப்படும். நீங்கள் பணிகளை மகிழ்ச்சியோடு மேற்கொள்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை நல்ல முறையில் பகிர்ந்து கொள்ள இனிமையான நாளாக அமைகிறது. புரிந்துணர்வு காரணமாக இது சாத்தியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். எதிர்காலத்திற்காக நீங்கள் கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் இன்று ஆற்றலும் உற்சாகமும் நிறைந்து காணப்படுகிறது. இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. இன்று துடிப்பான நாளாக காணப்படும். பயணம் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. இதன் மூலமாக ஆற்றல் பெறலாம். இன்று பணியை பொறுத்தவரை சாதகமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய பணியில் திருப்தி காண்பீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்று சுமூகமாக நடக்கும். துணை உங்களது உணர்வுகளை நன்கு புரிந்து கொள்வார். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை தேவையை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணம் காணப்படுகிறது. இன்று பணத்தை சிறந்த முறையில் முதலீடுக்காக பயன்படுத்திக் கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணப்படலாம். இதனால் உங்களது எதிர்காலம் குறித்த பயம் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகரித்து காணப்படுகிறது. தவறுகள் நேராமல் இருக்க பணிகளை சிறப்பாக திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையோடு நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. இதற்கு காரணம் உங்களது துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளாததே புரிந்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சூழ்நிலையை திறமையாக சமாளிக்க இயலாத நிலை காணப்படலாம். தேவையற்ற பொறுப்புகள் கவலையை கொடுக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக இருக்கலாம். மனக்குழப்பம் காரணமாக இன்று பொருத்தமான முடிவுகளை எடுக்க முடியாது. சிறிது பொறுமையோடு இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடைய தொல்லை காணப்படலாம். பணிக்கு அங்கீகாரம் கிடைக்க பெறாது. குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது நல்லது. இது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்காமல் இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். அஜாக்கிரதை காரணமாக பணம் இழப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை கையாளும் போது கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் வலியால் இன்று பாதிப்பு ஏற்படலாம். சளி அல்லது இருமல் பிரச்சனை காணப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அமைதியோடு இருப்பீர்கள். நம்பிக்கை உணர்வோடு இருப்பீர்கள். அனுசரணையான போக்கு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை சிறப்பாக ஆற்றுவீர்கள். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தனித்திறமையை வெளிப்படுத்துவீர்கள். இது வெற்றிக்கு வழிவகுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நீங்கள் நட்புறவோடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உறவில் நல்லிணக்கம் வளரும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். இதனால் நல்ல ஆரோக்கியம் பராமரிக்க முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான சாத்தியம் காணப்படுகிறது. பணத்தை ஆக்கப்பூர்வமான செலவிற்கு பயன்படுத்துங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நகைச்சுவை உணர்வோடு காணப்படுவீர்கள். இதனால் உற்சாகம் ஏற்படும். இன்று உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். கடினமான பணிகளையும் எளிதாக ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் நகைச்சுவை உணர்வு காணப்படுகிறது. இந்த அணுகுமுறை உங்களது துணையை மகிழ்விக்கும். நீங்கள் மகிழ்ச்சியான ஆரோக்கியமான உறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் தேவையை விட அதிகமாக இருக்கும். அதிகமாக சேமிப்பீர்கள். புதிய முதலீடு செய்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. இன்று எதையோ இழந்தது போல உணர்வீர்கள். இது வெறும் உணர்வு மட்டுமே. உங்களிடம் இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அதிக வளர்ச்சி காண முடியாது. முறையாக திட்டமிடாததே இதற்கு காரணம். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் பிரச்சனை காணப்படலாம். குடும்ப பிரச்சனை காரணமாக இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படலாம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சியில் பாதிப்பு காணப்படலாம். அதிக செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் சம்பந்தமான பிரச்சனை இன்று காணப்படலாம். பிரச்சனை அதிகமாக இருப்பதால் இன்று உடனே மருத்துவரை அணுக வேண்டியது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக பதட்டம் காணப்படலாம். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. இந்த சூழ்நிலையை நீங்கள் சமாளிக்கலாம். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. அதனை நீங்கள் தவிர்த்தல் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் அகந்தை உணர்வு காரணமாக சில பிரச்சனைகள் காணப்படலாம். சரியான புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். அதனை வளர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. பணத்தை கையாளும் போது அதிகமான கவனம் வேண்டும். இன்றைய நாளை நீங்கள் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் தன்னம்பிக்கை உணர்வு காணப்படலாம். இன்று இதன் காரணமாக பொருத்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணியிடத்தில் தலைமை பண்புகளை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக சிறந்த வளர்ச்சி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். நீங்கள் இருவரும் காதலை அனுபவித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஊக்கத்தொகை வகையில் கூடுதல் பணவரவு காணப்படும். கடின உழைப்பிற்கு பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான நாளாகவே அமைகிறது. இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பொறுப்புகள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். அதனை விரைவில் முடித்து தர வேண்டியிருக்கலாம். இது அவ்வளவு எளிது அல்ல. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்ளும் போது பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு பாதிக்கப்படலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நிதி நிலைமையை சமாளிக்க கையில் போதிய பணம் இருக்காது. இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கும் எனில் உடனே மருத்துவரை அணுக வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த பலன்கள் அடைய இயலாது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. திறமையை அதிகரிக்க முறையாக திட்டமிடுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய சிறிய பிரச்சனைகள் உங்களது துணையுடனான உறவை பாதிக்கலாம். துணையுடன் நீங்கள் நட்புறவோடு நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். சோம்பலான அணுகுமுறை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே இன்று ஒவ்வாமை காரணமாக சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே குளுமையான உணவு வகைகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. இன்று பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக சிறிது வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகளோடு மோதல் காணப்படுகிறது. உங்களது திறமை காரணமாக அவர்களை மிஞ்சி விடுவீர்கள் என்று நினைப்பதால் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை புரிந்துணர்வின்மை காரணமாக துணையுடன் வாக்குவாதம் ஏற்படலாம். நட்பான உறவு வேண்டுமெனில் இதனை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பயணத்தை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் வலி காணப்படலாம். ஒவ்வாமை காரணமாக இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.